திருச்சிற்றம்பலம். பற்றற்றார் சேர் பழம்பதியை பாசூர் நிலாய பவழத்தை சிற்றம்பலத்து எம் திகழ் கனியை தீண்டற்கரிய திருவுருவை வெற்றியூரில் எம் விரிசுடரை விமலர்கோனை திரை சூழ்ந்த ஒற்றியூரில் எம் உத்தமனை உள்ளத்துள்ளே வைத்தேனே. தேவாரம் நான்காம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: உலகப்பற்று அற்றவர்கள் சேரும் பழைய திருத்தலங்களில் திகழ்பவன், பாசூரில் உறையும் பவழம், சிற்றம்பலத்திலுள்ள கனி, தீண்டுதலுக்கு அரிய திருவுருவம், வெற்றியூரில் விரிந்த ஒளி, தூயவர்கள் தலைவன், கடல் ஒரு புறம் சூழ்ந்த திரு ஒற்றியூர் உத்தமன் ஆகிய சிவபெருமானை அடியேன் உள்ளத்தில் நிலையாக இருத்தினேன். திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.